அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனித கண்களின் திறன். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் கண்கள் உறங்குகின்றன, என் உள்ளம் உறங்குவதில்லை என்று கூறிய இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 1147 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்கள் மற்ற படைப்பினங்களுடைய கண்களை விட வித்தியாசமானது. பொதுவாக மனித கண் 10 மில்லியன் நிறங்களை வேறுபடுத்தி அறிகின்ற திறன் கொண்டதாகத்தான் அறியப்பட்டிருக்கிறது. கண் ஒளியை என்பது ஒளியை உணர்வதற்கு உதவுகின்ற ஓர் உறுப்பு. கண் என்றாலே ஒளியை உணர்வதற்குண்டான உறுப்பு என்றுதான் அறியப்பட்டிருக்கிறது. வெளிப்புறத்தில் உள்ள பொருட்களின் அமைப்பு, நிறம், ஒளித்தன்மை மற்றும் இயக்கம் ஆகியவற்றினை பார்வை உறுப்பு தொகுதியின் மூலம் கண்கள் உணர்த்துகின்றன. வெவ்வேறு விதமான ஒளியை உணர்கின்ற உறுப்புக்கள் பல ஜீவராசிகளிடம் காணப்படுகின்றன. மிக எளிய கண்கள் சுற்றுப்புறத்தில் உள்ள ஒளி அல்லது இருளை மட்டும் கண்டு உணர வல்லவையாக இருக்கின்றன. மேம்பட்ட கண்கள் காட்சிகளை பார்க்கும் திறன் மிக்க வல்லவையாக இருக்கின்றன. பாலூட்டிகள், பறவைகள், ஊர்வன, மீன்கள் உட்பட பல மேல்நிலை உயிரினங்கள் இரு கண்களை கொண்டுள்ளன. இந்த இரண்டு கண்களும் ஒரே தளத்தில் அமைந்து ஒரே முப்பரிமாண படிமத்தை காண்பதற்கு உதவுகின்றன. மனிதர்களுடைய பார்வை இவ்வாறானதே என்று அறியப்பட்டிருக்கிறது. அல்லது இரு கண்களும் வெவ்வேறு தளங்களில் அமைந்து இருவேறு படிமங்களை காண உதவுகின்றது என்றும் எடுத்துக்கொள்ளலாம். மனித விழி அமைப்பு பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுகிறது. நாம் காண்பதை ரசிப்பதற்கு நமக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிசய உறுப்புத்தான் கண்.
நமது கண் ஒரு நிழற்பட கருவியை போன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒளியுடைய உதவியுடன் ஒரு நிழற்பட கருவி பொருட்களை படம் பிடிப்பதைப் போல மனித கண்ணும் ஒளியின் உதவியுடன் பொருட்களின் உருவத்தை காண தன்னுடைய கனப்பொழுதில் படம் பிடித்து மனதில் பதிவு செய்து பின்பு அதை மூளையில் விருத்தி செய்கிறது. கண்ணின் அனைத்து பாகங்களுமே ஒருங்கிணைந்து ஒரு குழுவை போன்று இயங்கி மனிதர்களுக்கு பார்வை வழங்குகிறது. இதில் பிம்பத்தை தேக்கும் வல்லமையுள்ள விழிப்படலம் என்ற பாகம் முக்கிய பங்கு வகிக்கின்றது என்பதை கூட இன்றைக்கு அறிவியல் சார் வல்லுநர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாம் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கண்கள் எந்தளவிற்கு முக்கியமானது என்பதை உணர கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி நாம் உணர முற்படுகின்ற போது இத்தகைய கண்களை தந்த நம்மை படைத்த இரட்சகனுக்கு நாம் நன்றி செலுத்துவதற்கு நம்மை சித்தப்படுத்தி கொள்ள முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.